ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, காமெடி கலாட்டாவாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ராகவ் எப்படியாவது அவர் மனசில் இருக்க காதலை அபிகிட்ட சொல்லிடணும் அப்படின்னு ரொம்பவுமே கிஃப்ட்டு அது இதெல்லாம் கொடுத்து பயங்கரமாக வந்து இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அபி வந்து அதெல்லாம் கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. ராகவும் பார்த்தோம்னா ஒரு பக்கத்து கோவத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் அந்த ஆட் ஷூட்டில் நடிக்கிறதுக்கு ராகவும் அபியும் நடிக்கணுங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் லாவண்யா அதுக்கு விடக்கூடாதுன்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா அந்த பத்திரத்தில் திருட்டுத்தனமாக கையெழுத்து வாங்கிட்டாங்க. இது ஒரு பக்கத்து போகுதுன்னா இப்போ சுந்தரியா மனோகர், அதாவது நம்ம கியூட் மாம்ஸ், இப்போ வந்து டேஞ்சர் மாம்ஸ்னு பேர் வச்சிருக்காங்கல்ல முரளி, அந்த கியூட் மாம்ஸ் பார்த்தோம்னா அப்படியே தெறிக்க விட்றாரு அப்படின்னே சொல்லலாம். சுந்தரியால் எந்த பக்கட்டும் வீட்டுக்குள்ளார வர முடியாத மாதிரி இருக்குது. நான் கூட நினச்சேன் லாஸ்ட் எபிசோடில் அது இதுன்னு பேசி கண்ணீர் விட்டு அப்படி இப்படின்னு வீட்டுக்குள்ளார வந்துருவாங்கன்னு. ஆனால் சுந்தரி வீட்டுக்குள்ளார வந்தால் நான் வெளியில் போயிடுவேன்னு சொல்லி அதிரடியாக மனோகர் சொல்லிட்டாங்க. அதனால் சுந்தரி வெளியில் போயிட்டாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெரிய முடிவு தான் எடுப்பாங்க, பயங்கரமாக ஒரு டேஞ்சரான ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் ராகவ் வந்து காலையில் சாயந்தரம்னு சொல்லி மாற்றி மாற்றி அபிக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா அஞ்சலியை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் பக்கமாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கேரக்டர் அப்படியே அமைதியாக வச்சிருக்காங்க. எதனால் அப்படின்னு ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல. ஆனால் பார்த்தா இப்போ பாட்டியோட 70வது பிறந்த நாளை ரொம்பவுமே கிராண்டாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் இருக்கும்போது இப்போ அஞ்சலி வந்தாங்கன்னா எங்கே சுந்தரி அப்படின்னு கேட்பாங்க. அதனால் சுந்தரி வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளார வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் எபிசோடில் ராகவ் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து கொடுத்துட்டு அபியை வந்து அது போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அபி அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லும்போது இல்லை நீ போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் அபியும் வந்து அமைதியாகிட்டாங்க. படுத்து தூங்குறாரு. ராகவ் வந்து எப்படியாவது நான் வந்து அந்த அந்த காதல் தினத்துக்கு முன்னாடி என்ன மனசில் இருக்க எல்லா காதலையும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன மாதிரி மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபன் கலாட்டா, இந்த மாதிரி ரொமான்ஸ் காமெடி கலாட்டா இப்படி தான் அடுத்து ஒரு 2 வாரத்துக்கு கூட ஸ்டோரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தோம்னா ஸ்ட்ராங்கான ஸ்டோரி தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலிக்கு வந்து குழந்தை பிறக்கிறது தான். அந்த ஸ்டோரியை உள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த நேரத்தில் முரளி வந்து மெயின் வில்லனாக மாறி இருக்கணும். அதாவது வீட்டை விட்டே வெளியில் போயிருக்கணும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய சம்பவம் நடந்தால் தான் இப்போ அடுத்து அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கொண்டு வர முடியும். அப்படிங்கிறனால இப்போதைக்கு அது மாதிரி கொண்டு வர மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபன் கலாட்டாவோட தான் ஸ்டோரியை மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அபி ராகவ்கிட்ட கேட்டாங்களா கிராமத்துக்கு போகணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாதான் ராகவால் அவர் மனசில் இருக்க எல்லா காதலையும் அபிகிட்ட சொல்ல முடியும். ஒரு நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டையும் நமக்கு காட்ட முடியும். அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கான ப்ரொமோ எப்படி வருது, அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு தெளிவாக நம்ம ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.